புறா செல்லாண்டாண்டு காலங்கள் வாழும் அன்புக்கு அர்த்தம். இன்னைக்கு நாள் இப்படி தான் இனிதே ஆரம்பமாச்சு. யார் மூஞ்சியில் முழிச்சனே தெரில, ஒரே ஹாப்பி தான் போங்க. சரி, எப்போ பார்த்தாலும் நம்ம வீடியோலையும் சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், கறி குழம்புன்னு சொல்லிட்டு ஒரே ட்ராக்கில் தான் போயிட்டுருக்கோம். சரி, டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு காட்டலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆம்லேட் குழம்பு தான் ட்ரை பண்ணேன். அதுக்கு அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக தக்காளி ஒரு அரை தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா முட்டையை பீட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி தாளிப்பு கரண்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அடித்து வச்சிருக்க முட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆம்லேட் மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி முட்டையை ஊற்றுங்க, அப்போ தான் புசு புசுன்னு ஆம்லேட் வரும். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சோம்பு சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்சிருக்க வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிஞ்சு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் போட்டு வச்சிருக்க ஆம்லேட்டை சேர்த்து எடுத்தால் சும்மா ஜம்முன்னு ஆம்லேட் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷே தேவையில்லை. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. அடுத்த.